முன்னாடியெல்லாம் தெருவில் பார்த்தீங்கன்னா குரலை வித்தை காமிப்பாங்க. அதாவது கீரியையும் பாம்பையும் விட்டு ரெண்டும் வந்து அடிச்சுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு குரலி வித்தை காமிப்பாங்க. இந்த குரலி வித்தையை கடைசியாக நீங்கள் எப்போ பார்த்தீங்க அப்படின்னு நினச்சி பாருங்கள். வருஷ கணக்கில் ஆகியிருக்கும். அதே மாதிரி சில பேர் வந்து குரங்கை வந்து தோலில் வச்சுக்கிட்டு வந்து காசு கேட்பாங்க. அதே மாதிரி யானை வந்து தெருவில் வந்து காசு கேட்கும். இந்த காட்சிகள் எல்லாமே கடந்த 15-20 ஆண்டுகளாக நாம் எங்கேயுமே பார்க்க முடியல. அதுக்கு என்ன காரணம்னா, இந்தியாவில் வனவிலங்கு சட்டம் மிக கடுமையாக அமல்படுத்தப்படுகிறது. உண்மையை சொல்லணும்னா நம்ம வீட்டில் நாம் வந்து ஒரு கிளியை கூட வளர்க்க முடியாது. கிளியோ அல்லது வேறு ஏதாவது செல்ல பிராணிகளையோ நாம் வளர்க்க முடியாது. அவையெல்லாம் பாதுகாக்கப்பட்ட வனவிலங்குகள் சட்டத்தின் அடிப்படையில் அவற்றை வீடுகளில் வளர்க்க முடியாது. அப்படி வளர்க்கணும்னா அதுக்கு நாம் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கணும். சில பேர் வந்து அவங்க வீட்டில் யானையை வளர்க்குறதெல்லாம் உண்டு. கேரளாவிலெல்லாம் அதெல்லாம் வந்து சகஜம். பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் வந்து அவங்க வீட்டில் வந்து யானையை வளர்ப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ரேர். நடிகர் ஜெயராம் கூட ஒரு யானையை வளர்க்குறாருன்னு சொல்லுவாங்க. ஜுராசிக் பார்க் படத்தில் தொழிலதிபர் ஒருத்தர் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி அழிந்து போன உயிரினங்களை எல்லாம் அதோட டிஎன்ஏவை எடுத்து முட்டையை உருவாக்கி அந்த ஜுராசிக் பார்க்கை உருவாக்குவார். டைனோசர்களை நிறைய உருவாக்குவார். உருவாக்கி ஒரு தீம் பார்க் அமைப்பார். அந்த தீம் பார்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வணிகமாக பார்க்கப்படும். அது போன்ற ஒரு தனியார் தீம் பார்க்கை இப்போது 3000 ஏக்கர் பரப்பளவில் நம்ம இந்தியாவில் உருவாக்கி இருக்கிறாங்க. இதை பற்றின செய்திகளை கடந்த 1.5 ஆண்டுகளாகவே நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏற்கனவே வந்து நாம் நியூஸ் ரோஸ்ட்லையும் இதை பற்றியெல்லாம் வந்து பேசியிருக்கோம். அந்த தீம் பார்க்கு பேர் தான் வந்தாரா. அதை வந்து உலகின் மிகப்பெரிய ஒரு தனியார் ஜூ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை உருவாக்கி இருப்பது வேற யாரும் கிடையாது, மோடிக்கு உடன்பிறவா சகோதரராக இருக்கக்கூடிய தொழிலதிபர் அம்பானியுடைய மகன், அதாவது முகேஷ் அம்பானியின் மகன், சீனியர் அம்பானியுடைய பேரனுமான ஆனந்த் அம்பானி. ஆனந்த் அம்பானிக்கு இது மாதிரி ஒரு ஜூ அமைப்பது அவருடைய வாழ்க்கை லட்சியம், கனவு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது போல பெரிய தனியார் ஜூக்கள் எல்லாம் வந்து வெளிநாடுகளில் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அவை எல்லாமே வந்து வணிக நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படுகின்றன. அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய சட்டங்களின் அடிப்படையில் அவையெல்லாம் அனுமதிக்கப்படுகின்றன. தென் அமெரிக்காவில் மிகப்பெரிய கடத்தல் மன்னனா, போதை கடத்தல்காரனா, நிறைய காத்தல்களை எல்லாம் நடத்தி கொண்டிருந்த டானாக இருந்த பாப்லோ எஸ்கோபர் இது போல ஒரு ஜூ வச்சிருந்தாரு. அந்த ஜூவில் வந்து உலகின் மிக அரிய விலங்கினங்களை எல்லாம் அவர் வந்து சேர்த்து வச்சிருந்தாரு. அந்த விலங்குகளை எல்லாம் பல்வேறு நாடுகளிலிருந்து முறைகேடாக கடத்தி வந்து தன்னுடைய கலெக்ஷனில் வச்சிருந்தாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்ம வந்து நெட்ஃப்ளிக்ஸ் சீரீஸில் கூட நாம் வந்து பார்க்கலாம். ஆனால் இந்தியாவில் இது போல தனியார் வந்து ஜூ அமைப்பதற்கு சட்டம் வழிவகை செய்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியான வாய்ப்புகள் சட்டத்தில் கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி 3000 ஏக்கரில் ஒரு காட்டை அமைத்து அந்த காட்டுக்குள்ள லட்சக்கணக்கான விலங்கினங்களை உலகம் முழுக்க இருந்து கொண்டு வந்து வச்சு ஒரு தனியார் வந்து பராமரிக்கிறாங்க. அது பொதுமக்கள் அதை பார்ப்பதற்கு கூட அனுமதி கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் இந்தியாவில் தான் நடக்கும். காரணம், இந்தியாவுக்கு பிரதமராக modi இருக்கிறார்.
இதெல்லாம் என்னையா சட்டத்தின் அடிப்படையில் தான் நடக்குதா அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டிய பிரதமர் தான் போயிட்டு அந்த ஜூவை வந்து திறந்து வச்சாரு. அங்கே இருக்கக்கூடிய விலங்குகளுடன் தங்கி அவற்றுக்கு பால் ஊட்டி செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தார். ஆனால் இப்படி ஒரு ஜூ இந்தியாவில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒரு ஜூவே இல்லை அப்படின்னு ஒன்றிய அமைச்சகம் சொல்கிறது. இது தொடர்பான ஒன்றிய அமைச்சகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல், காடுகள் மற்றும் பருவநிலை மாற்றத்துக்கான அமைச்சகம் தான் அந்த அமைச்சகம். இதை நாம் எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விலங்குகள் காப்பகத்தில் ஒரு வனவிலங்கு இறந்து விட்டால், உதாரணத்துக்கு வண்டலூரில் ஒரு மானோ புலியோ குரங்கோ ஏதோ ஒன்று செத்து போச்சுன்னா அதனுடைய இறுதி அடக்கம் என்பது வனத்துறை அலுவலர்களுடைய மேற்பார்வையில் தான் நடக்க வேண்டும். ஏன்னா அது எப்படி செத்துச்சின்னு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதில் ஏதாவது சூழ்ச்சி இருக்கிறதா, அது நேச்சுரலாக தான் டெத் ஆச்சா அப்படின்லாம் பார்த்துட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் தான் அந்த வேலையை செய்யணும் என்பது சட்டம். ஆனால் வந்தாராவில் அது மாதிரியான சட்டம் எதுவுமே நடைமுறையில் கிடையாது. ஏன்னா இந்த வந்தாரா என்பது இந்திய அரசியல் அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு, இந்திய சட்டத்துக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய ஒரு தனி ராஜாங்கமாக இருக்கிறது. 3000 ஏக்கரை காடு வளர்க்கறதுக்கு, அந்த காட்டுக்குள்ள விலங்குகளை வைத்திருப்பதற்கு ஒரு தனி மனிதருக்கு, ஒரு தனியார் நிறுவனத்துக்கு எப்படியா அனுமதி கொடுக்க முடியும்? அந்த 3000 ஏக்கரை அவங்களுக்கு எதுக்காக ஒதுக்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் உரிமை சட்டத்தில் ஒரு பெட்டிஷன் போட்டாங்க. அதில் அவங்க என்ன தகவல் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 3000 ஏக்கர் குஜராத் மாநிலத்தில் ஜாம்நகருக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த 3000 ஏக்கர் என்பது எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிலுக்காக அங்கே ஒரு பிளான்ட் அமைப்பதற்காக அவர்கள் வந்து கேட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவலை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே எந்த பிளான்ட்டும் கிடையாது. ஒரு ஜூ இருக்கிறது. அந்த ஜூவில் லட்சக்கணக்கான விலங்குகள் இருக்கிறது. அந்த ஜூவை வந்து நம்ம நாட்டு பிரதமரே போய் சுற்றி பார்த்துட்டு வந்தார். ஈவன் அவர் தான் ஓப்பனே பண்ணார். கிணத்தா காணோம் கதையாக தான் வந்தாராவில் அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு பிளான்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கிறது. என்னதான் நடக்கிறது? Welcome to news roast. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி modi தான் போய் திறந்து வச்சார். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்தில் ஊடகங்கள் எல்லாமே அந்த ஃபோட்டோக்களை எல்லாம் போட்டது. modi வந்து குரங்க கொஞ்சிறது, modi வந்து புலிக்கு பால் ஊற்றுறது, modi வந்து சிங்கத்துக்கு கிசு கொடுக்கறது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஃபோட்டோக்கள் எல்லாமே அப்படி வந்தது. இங்கே 2000 வகையான 1,50,000 விலங்குகள் பாதுகாக்கப்படுகின்றன அப்படின்னு வந்தாராவுடைய செய்தி குறிப்பு ஒன்று சொல்கிறது. உலகம் முழுக்க இருந்து அரிய வகை வனவிலங்குகளை இங்கே நாங்கள் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். தென் அமெரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய அரிய வகை விலங்குகள், ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அரிய வகை விலங்குகள், பறவைகள், இதையெல்லாம் நாங்கள் வந்து இங்கே வந்து ப்ரிசர்வ் பண்ணுறோம். எங்களுக்கு இயற்கையை காப்பதற்கான ஒரு ஆர்வம் இருக்கிறது. அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் ஒரு சமூக நல நோக்கோடு தான் இந்த காட்டை உருவாக்கி இருக்கிறோம். இந்த காட்டில் விலங்குகள் சுதந்திரமாக திரிவதற்கான ஒரு வசதிகளை வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அவற்றுக்கு முறையான மருத்துவ வசதிகள் வழங்கப்படுகின்றன. அவை கண்காணிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது அப்படி இப்படின்லாம் வந்தாரா வந்து ஏகப்பட்ட விளக்கங்களை கொடுக்கிறது. மொத்தம் 32 நாடுகள்ல இருந்து 39,000 விலங்குகள் வந்தாராவுக்காக இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே சட்டப்படிதான் நடந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை தான் வனவிலங்கு ஆர்வலர்கள் எழுப்புகிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல நிறைய முறைகேடு நடந்திருக்கிறது, விலங்குகளை எல்லாம் கடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். தென்னாப்பிரிக்காவில் இதுக்கு வந்து கேஸே போட்டிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய விலங்குகளை சட்டவிரோதமான முறையில இந்தியாவுக்கு கடத்தி வந்ததா அங்க வந்து வழக்கே நடக்கிறது அப்படின்லாம் அவர்கள் வந்து சுட்டி காட்டுகிறார்கள். சம்பந்தப்பட்ட அரசாங்கங்களுடைய வாய் ரிலையன்ஸுடைய லஞ்ச பணத்தால் அடைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர்கள் எல்லாமே வந்து கவலைப்படுகிறார்கள். எல்லாமே சட்டப்படிதான் நடக்குது, இல்லைன்னா பிரதமரே வந்து எங்க வந்தாராவை திறந்து வைப்பாரா அப்படின்னு ரிலையன்ஸ் குழுமம் சொன்னாலும் கூட லட்சக்கணக்கான வனவிலங்குகளை அவை வாழும் இடத்துல இருந்து கடத்திட்டு வந்து ஒரு தனியார் இடத்துல கண்காட்சிக்காக சேகரித்து வைப்பது என்பது உலகின் மிகப்பெரிய ஒரு ஊழல் அப்படின்னு சொல்றாங்க. ஜூ என்றாலும் கூட பொதுவாக வண்டலூர் ஜூன்னு ஒன்று இருக்குது. வண்டலூர் ஜூவை நீங்களும் நானும் போய் பார்க்கலாம். அதுக்காக ஏதோ ஒரு காசு வாங்குறாங்க, நாம போய் பார்க்கலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஜூவையும் நாம வந்து கட்டணம் செலுத்தி உள்ளே போய் அந்த விலங்குகளை வந்து பார்க்கலாம். ஆனால் வந்தாராவுக்கு உலகளவிலான விஐபிகளும் செல்வந்தர்களும் மட்டும்தான் வந்து போய் பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. சாமானியனான சுப்பனோ குப்பனோ நீங்களோ நாங்களோ இதுவரைக்கும் யாருமே வந்தாராவுக்கு போனது கிடையாது. ஆனந்த் அம்பானியுடைய கல்யாணம் சமீபத்தில் ஜாம் நகரில் நடந்தது. ஜாம் நகரில் நடந்த போது உலகமெங்கும் இருக்கக்கூடிய விஐபிகள் அங்கு வந்து குவிந்தார்கள். அதுபோல வந்த விஐபிகளை எல்லாம் கொண்டு போய் நாங்கள் ஒரு காடு வச்சிருக்கிறோம், நாங்கள் விலங்குகளை எல்லாம் வளர்க்குறோம், வாங்க பார்த்துட்டு போங்க, பழகுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போய் காமிச்சாங்க. Facebook நிறுவனர் மார்க் ஜூகர்பர்க், ட்ரம்ப்போட பொண்ணு இவானா, மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் இவங்கெல்லாம் வந்து வந்தாராவுக்கு வந்திருக்காங்க. விலங்குகளோடு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்திருக்கிறார்கள். இது போன்ற விஐபிகள்லாம் குவிவதால் தான் இதை வந்து ஒரு டூரிசம் அட்ராக்ஷனாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதன் மூலமாக அவர்களிடமிருந்து பல நூறு கோடி ரூபாய்களை அவங்க டொனேஷன் மாதிரி வாங்குறாங்க. இதுக்கெல்லாம் கணக்கு வழக்கு எதுவுமே வந்து முறைப்படி இல்லை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. ரிலையன்ஸை கேட்டால் ரிலையன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, வந்தாராவில் நாங்கள் பொதுமக்களை அனுமதிப்பதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், இப்போதைக்கு அங்கே நடந்து கொண்டிருப்பது கல்வி சுற்றுலா அப்படின்னு ரிலையன்ஸ் நமக்கு காதுல பூ வைக்கிறது. அதாவது மார்க் ஜூகர்பர்க்கு, பில்கேட்ஸு இவங்கெல்லாம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, இவங்கெல்லாம் கல்வி சுற்றுலாவுக்காக நம்ம modi யை கூட சேர்த்துக்கலாம், இவங்கெல்லாம் வந்து கல்வி சுற்றுலாவுக்காக வந்தாராவை வந்து சுற்றி பார்த்துட்டு போனாங்களாம். இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. 1.5 வருஷமாக வந்து ஒரு 3000 ஏக்கரை ஒருத்தன் வந்து தனியாக வந்து ஒரு சமஸ்தானம் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறான். இதை பற்றி இந்திய ஊடகங்கள் எங்குமே வந்து வாய் திறக்காமல் வாயில் வாழைப்பழத்தை வைத்திருக்கிறது அப்படிங்கிறதா நம்முடைய கவலையாக இருக்கிறது. இந்த சூழலை தான் இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் உங்கள் வரவு செலவு கணக்கெல்லாம் என்னதாயா, நீங்கள் எங்கெங்கேயோ இருந்து விலங்குகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, அதுலலாம் என்னென்ன மாதிரியான நடைமுறைகளை எல்லாம் நீங்கள் வந்து கடைபிடிச்சிங்க, சவுத் ஆப்பிரிக்காவில் எவனோ கேஸு போட்டிருக்கானா, தென் அமெரிக்கா நாட்டில் யாரோ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா, இதுக்கெல்லாம் என்னதாயா விடை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாராவுடைய கணக்கு வழக்கு மற்ற விதிமீறல்கள் இதையெல்லாம் விசாரிப்பதற்கு ஒரு சிறப்பு விசாரணை குழுவை உச்சநீதிமன்றத்தில் வந்து நியமிச்சிருக்கிறாங்க. 4 பேர் கொண்ட அந்த சிறப்பு விசாரணை குழு SIT கடந்த வாரம் வந்தாராவுக்கு நேரில் போய் சுற்றி பார்த்துருக்காங்க. சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அலுவலகங்களில் ஆவணங்கள் இதையெல்லாம் வந்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். இந்த ஆய்வுடைய அடிப்படையில் வந்தாரா நிர்வாகத்துக்கு அவர்கள் 200 கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு இந்த டவுட்ஸ் எல்லாம் இருக்குது, இதையெல்லாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்தாரா நிர்வாகிகளிடம் வந்து ஒரு பெரிய கேள்வி பட்டியலை வந்து அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த கேள்விக்கு அவர்கள் விடையளித்த பிறகு இந்த சிறப்பு புலனாய்வு குழு அதை எடுத்துகிட்டு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணும். கோர்ட்டு அதை ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா, அதில் ஏதாவது நடந்திருக்கா அப்படி இப்படின்லாம் வந்து ஆராயும். இதெல்லாம் வந்து வருஷ கணக்கில் நடக்க தான் போகுது. குறிப்பாக சொல்லணும்னா அஸ்ஸாமு, அருணாச்சல பிரதேசம் மற்றும் திரிபுரா மாநிலங்கள்ல இருந்து இந்த ஜூவுக்கு ஏராளமான வனவிலங்குகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்தந்த மாநில வனத்துறை அதிகாரிகளிடம் எந்த அதிகாரம் மற்றும் சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் குஜராத்தில் ஜாம்நகரில் இருக்கக்கூடிய வந்தாராவுக்கு உங்கள் மாநிலத்தில் காடுகளில் சுதந்திரமாக வசித்து கொண்டிருந்த வனவிலங்குகளை அனுப்பி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த SIT வந்து கேள்வி கேட்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த விசாரணையில் எங்களுடன் CBI, enforcement directorate, இவங்க ஐடி இது போன்ற துறைகளை எல்லாமே வந்து சேர்ந்துக்கிட்டு ஒன்று சேர்ந்துக்கிட்டு விசாரணை செய்யணும்னு சொல்லிட்டு SIT சொல்லியிருக்கிறது. வனவிலங்குகள் மீதான செல்வந்தர்களுடைய ஆர்வத்தை வந்து இந்த வந்தாரா வந்து வணிகமாக்கி இருக்கிறது. அந்த காட்டுக்குள்ள வேட்டை மாதிரியான வேறு ஏதாவது சட்ட மீறல்கள் நடைபெறுகிறதா என்பதெல்லாம் வந்து இனிமேல் தான் தெரிய வரும். இந்த SIT என்ன அறிக்கை கொடுக்க போகிறது, வந்தாராவிடம் அவர்கள் கேட்ட கேள்விகள் என்ன, அதற்கு அவர்கள் கொடுத்த பதில்கள் என்ன, இதெல்லாம் வெளிவந்த பிறகுதான் இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம டிஸ்கஸே பண்ண முடியும். உச்ச நீதிமன்றமே தலையிட்டு இருக்கிறது. சிறப்பு விசாரணை குழு வந்து கேள்விகளை கேட்டு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் சிறப்பு விசாரணை குழு இந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய வன விலங்கு சம்பந்தமான அலுவலர்கள் அந்த துறைகளை எல்லாம் வந்து கேள்வி கேட்டு இருக்கிறது. CBI வரணும், ED வரணும், ஐடி வரணும்லாம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பாசிட்டிவாக தானே பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அப்படி பார்க்கக்கூடிய நிலைமையில நாம இல்லை. ஏனெனில் நாட்டுடைய பிரதமரே, நாட்டை ஆளக்கூடிய தலைவரே வந்தாராவின் தோழனாக இருக்கிறார். பாஜகவையும் வலதுசாரிகளையும் விட்டு தள்ளுவோம், அவங்க பிறவி திருடங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் தெருநாய்களை கூட பிடிச்சி பக்கத்து தெருவில் எடுத்துகிட்டு போய் விட்டா உச்ச நீதிமன்றம் வரை போய் வாதாடக்கூடிய NGOக்கள் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. அருணாச்சல பிரதேசத்துலேருந்து மட்டுமே 39 யானைகளை பல நூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய குஜராத்தில் கொண்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஃபாரஸ்ட்டில் விட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி ஒரே ஒரு NGO கூட இதுவரை கேள்வி எழுப்பாததின் ரகசியம் என்ன அப்படிங்கிறதா nation wants to know. Video பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.